நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பக்கம் போல ஆபிஸ் வேலையை முடிச்சிட்டு கவிதா ஈவினிங் தன்னோட கார்ல டிரைவிங் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அந்த சமயத்துல முன்பக்கமா கண்ணாடிய பார்க்கும்போது பின்னாடி ஒரு போலீஸ் கார்டு துரத்திட்டு வர்றது பாக்குறாங்க போலீஸ் கார் ஏன் துரத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யோசிக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ் கார் கவிதாவோட காரை சேஸ் பண்ணி அதுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டி கார்ல இருந்து ஒரு இளமையான இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறங்குறாரு இறங்கினோடனே கவிதா கிட்ட வந்து கொஞ்சம் இறங்குங்க மேடம் அப்படின்றாங்க என்னாச்சு சாருங்கும் போது உங்க பேர் தானே கவிதா அப்படின்றாங்க ஆமா அப்படிங்கும் சரி உங்கள் கணவர் இறந்ததை பற்றி உங்ககிட்ட ஒரு சின்ன என்கொயரி பண்ணும் பக்கத்தில் இருக்கிற காஃபி ஷாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி வரேன் அப்படின்னு சொல்லி கவிதாவும் ஒத்துக்கிறாங்க நேராக இருந்தால் காஃபி ஷாப்புக்கு வந்து போகிறாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கூல் காஃபியை வந்து ஆர்டர் பண்ணுறாங்க ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே சரி காஃபி வரட்டும் அது வரைக்கும் உங்கள் கணவர் இறந்ததை பற்றியும் உங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு உடனே கவிதா தன்னுடைய வாழ்க்கையை சொல்ல ஆரம்பிக்கிறான் நான் இந்த சென்னைக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு சார் இது முன்னாடி நான் தான் இருந்தேன் திருச்சி தான் எங்கள் சொந்த ஊர் சென்னைக்கு வந்து இந்த பத்து வருஷத்துல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன் ஆரம்பத்துல படிப்பு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன் அதுலேயே பாதி கற்பு அழஞ்ச மாதிரி தான் ஆகிடும் ஏன்னா மேலே ஒரசறது அங்கே தொடுறது இங்கே தொடர்றது ரவுடி பசங்க தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுல தான் போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டுக்கும் காலேஜுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்யூட்டர் கோர்ஸையும் முடித்தேன் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன கம்பெனியில் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் முத முத வேலை கிடச்சிது அப்படியே படிப்படியாக நான் வேற கம்பெனியெல்லாம் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளத்தை உயர்த்த ஆரம்பித்தேன் இதுக்கு இடையில எனக்கு நிறைய தொந்தரவுகள்லாம் வந்திருக்குது நான் போகிற அலுவலகத்தில் நிறைய கெட்ட என்கிட்ட தவறான முறையில் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஒரு நான் மேற்கொண்டு விலகி வேற கம்பெனிக்கு வேற ஒரு சம்பளத்தில் போய் அப்படியே சம்பளத்தை உயர்த்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அறுபதாயிரம் ரூபாய் மாசம் சாலையா சம்பாதிக்கிறேன் சார் ஆனால் இப்படி என்னுடைய கணவர் இருக்கார் இல்லையா நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போது நானும் ஒன்றா தான் வேலை பார்த்தோம் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சிட்டு இருக்கும் அவர் எனக்கு ஃப்ரெண்டானார் அப்படியே எங்களுக்கு அதுக்குள்ள காதல் மலர்ந்தது நாங்க ஒரு மூணு மாசம் கிட்டத்தட்ட காதலிச்சோம் இந்த மூணு மாசத்திலேயே அவரு தேட்டரு பீச்சு மாலு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்புறங்கள்ல நாங்க போயிட்டு சுத்துவோம் எங்களோட காதல் உண்மையாவே இருந்தது அதே மாதிரி அவரும் என்கிட்ட எல்லை மீறி நடக்காம இருந்தாரு திருமணத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட கொஞ்சம் எல்லை மீறி நடக்க ஆரம்பிச்சாரு அப்ப நான் வந்து சுதாரிச்சுக்கிட்டு உடனே கல்யாண பேச்ச ஆரம்பிச்சேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கல்யாணத்துக்கு ஒரு வழியா ஒத்துக்கிட்டாரு இவகிட்ட கல்யாணம் பண்ணாதான் ஏதாவது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு செஞ்சு உடனே கல்யாணத்துக்கும் சம்மதிக்கவும் அவங்க சைட்ல இருந்து அவங்க அப்பா அம்மா யாரும் கிடையாது அவருடைய அண்ணன் மட்டும் அண்ணன் அண்ணன் அண்ணி அவங்களோட குழந்தைங்க இவங்க மட்டும்தான் கல்யாணத்துக்கு வந்தாங்க வடபழனி கோவில்ல சிம்பிளாக எங்களோட திருமணம் முடிஞ்சது திருமணம் முடிஞ்சதுக்கு தான் வந்து எனக்கு பெரிய இடியே விழுவ ஆரம்பிச்சுது அவர் நல்லா போயிட்டு வேலைக்கு சம்பாதிச்சுக்கிட்டு எங்களோட லைஃப்பும் நல்லா தான் போயிட்டு இருந்தது திருமணமாகி ஒரு மூன்று மாதம் வரைக்கும் எங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இருந்தது அதுக்கப்புறம் தான் ஒரு தொல்லை ஆரம்பிச்சது என்னுடைய கணவருக்கு வேலை போயிடுச்சு உடனே அவர் அந்த வேலையை விட்டுட்டு சரி வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் வேறு வேலை எதுவுமே கிடைக்கவே இல்லை அவரும் ஏறாத கம்பெனியில் இறங்காத கம்பெனி இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கம்பெனியில் ட்ரை பண்ணால் அங்கேயும் வந்து என்னால் அவரை கொண்டு வர முடியல சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு எங்கேயாவது ட்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் இப்படியே நமக்கு வேலை கிடைக்காதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரக்தி அடைஞ்சு ஒரு நாள் பாரில் போயிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தார் அப்போவே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு என்னங்க குடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் என்ன பண்ணுறது என்னுடைய வேலை கிடைக்கல அப்படின்ற தான் நான் குடிக்க ஆரம்பித்தேன்னு சொன்னார் சரி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் அதையே வாரத்துக்கு ஒரு முறை செய்ய ஆரம்பித்தார் சரி வாரத்துக்கு ஒரு முறை தானேன்னு சொல்லிட்டு நானும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டேன் ஆனால் திருதப்புன்னு வந்து பார்த்தா குடிக்க எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆச்சு எவ்வளவு சொல்லி பார்த்தேன் அவரை கேட்கவே இல்லை திருப்பி திருப்பி தினம் தினம் குடிக்க ஆரம்பிச்சாரு என்னுடைய சம்பளத்திலையும் ஆரம்பிச்சாரு ஏன் மொத்தத்துக்கும் ஒரு சில டைம் காலி ஆயிடும் அவரும் சரியா வேலைக்கு போறதுல சம்பாதிச்சும் குடுக்கறதில்ல என்னுடைய காசையும் வந்து இப்படி குடிச்சு குடிச்சு அழிச்சுக்கிட்டு இருந்தாரு எனக்கோ ஏன்டா இவரை கட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவர் குடிப்பழக்கம் மட்டும் இல்லாமல் என்னுடைய அந்த விஷயத்திலையும் தலையிட எடுத்து அவருடைய செல்போன்ல பதிவு செஞ்சுக்குவாரு சரி அவருடைய செல்போன்ல தானே பதிவு செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நைட்டு அவருக்கு கேட்கற மாதிரி எல்லாம் ஸ்டில்ல போஸ் கொடுப்பேன் அவரும் அதை விதவிதமா சில்ல போஸ் எடுப்பாரு தினமும் குடிப்பாரு என்னை இந்த மாதிரி போட்டோ எடுப்பாரு மறுநாள் காலில் ஏஞ்சி ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் வந்து திடீர்னு என்கிட்ட சாரிமா தப்பா நடந்துக்கிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல சிம்பிளா முடிச்சுட்டு வெளியில போக ஆரம்பிச்சிருவாரு இப்படியே இங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது ஒரு நாள் நான் எங்கள் ஆஃபீஸில் வந்து வேலை சம்மந்தமாக என்ன பெங்களூருக்கு போக சொன்னாங்க ஒரு பத்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் போக சொன்னாங்க அப்படி தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் அவர்கிட்ட சொன்னேன் போயிட்டு வான்னு சொன்னார் நானும் அந்த வேலை சம்மந்தமாக போய் பத்து நாள் பெங்களூரில் தங்கி அந்த வேலையை முடிச்சிட்டு திருப்பி வந்தேன் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரூபா சம்பளத்தை வந்து அனுப்பிச்சி விட்டேன் ஏன் அனுப்பிச்ச எதுக்கு அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு என் கணவர் என்னை போட்டு அடி அடினு அடித்தார் அதெல்லாம் வந்து நான் கண்டுக்காமல் சரி நம்ம கணவர் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுட்டேன் தான் வந்து என்னுடைய கணவருக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனேன் ஆனால் ஒரு யோசனையும் தோணுச்சு எனக்கு என்னென்னா நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன் அதை போய் என் கணவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போனேன் என்னங்க நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன் ஆனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷப்பட்டார் முதல்ல நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் ஹாஸ்பிட்டல் போனோம் அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததுல என்னுடைய வேலை டென்ஷனில் கரு ஒழுங்காக வளர்ச்சி அடையிலங்க இது அவாசன் செஞ்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு என்னடா பண்ணுறது வேற வழி இல்லாமல் கழச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவை நான் கழிச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன் இவரோ குடிக்க ஆரம்பிச்சார் ஒரு நாள் குடிச்சிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்தே போயிட்டாரு இவ்வளோதான் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க உடனே ஜூஸ் அந்த காஃபியும் வந்து ஆர்டருக்கு வந்துச்சு டேபிள்ல இருந்த காஃபியை எடுத்து குடிச்சிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட என்கொயரி முடிஞ்சிச்சு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு கவிதாவும் அங்கேருந்து போயிடுறாங்க அன்னைக்கு நைட்டு முழுக்க அழுதுட்டு அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க அதுக்கப்புறம் சாயந்தரம் ஈவினிங் வழக்கம் போல் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட இருந்து கால் வருது ஏங்க நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்றாங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் விசாரணை செய்யணும் அப்படிங்கும்போது ஏன்னா ஏற்கனவே முடிஞ்சிச்சுங்கும்போது இன்னும் சின்ன ஒரு தான் வாங்க அப்படின்றாங்க காஃபி ஷாப்புக்கு தானே அப்படிங்கும் போது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி போய் நின்றுறாங்க அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த இன்ஸ்பெக்டர் பீச்சுக்கே வராரு வந்ததுக்கு அப்புறம் சரி எவன் இவ்வளவு லேட்டு அப்படிங்க போறாங்க இல்ல ஒரு வேலை விஷயமா தான் வெளில போயிருந்தேன் அப்படின்றாங்க சரி விஷயத்துக்கு வாங்க என்ன எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கவிதா கேட்கும்போது போது அதான் சொல்லிட்டேன் எல்லா விஷயத்தையும் போது இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் பாக்கி இருக்குது நீங்க ஏன் உங்களோட கணவரசம் கொன்னிங்க அப்படின்றாங்க உடனே நம்ம கவிதாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது என்ன சொல்றீங்க நான் ஏன் என் கண்ணோட கொண்டலை போகிறேன் அப்படிங்கும்போது இல்லை நீங்கள் எங்கிட்டருந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னீங்க ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மறைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க என்ன விஷயத்த மறைச்சேன் அதுவா மலர் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்ன வாங்கினீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது கவிதா உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க எல்லா விஷயத்தையும் இருந்து மறைச்சிட்டேன் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக இருக்கீங்க ஆனால் போலீஸ் மூலங்கிறது எனக்கு எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும் அப்படின்றது இந்த விஷயத்து மூலயமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்போவே உங்கள் வீட்டுக்கு நான் போனேன் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமும் எனக்கு புரிய வந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சார் என்னுடைய கணவர் ரொம்ப குடிப்பார் என்னை அசிங்கசிங்கமாக ஃபோட்டோ எடுப்பார் இப்படியெல்லாம் என்னுடைய கணவர் ஃபோட்டோ எடுத்து நடந்துட்டு இருக்கிற இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நான் பெங்களூர் போயிட்டு வேலைக்கு வெளியில போயிட்டு திருப்பி வந்து இந்த கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொன்னேன் அவர் உடனே இந்த கர்ப்பம் யாருடையது பெங்களூருக்கு போனியே அங்க எவன் கூடயாவது இருந்தியான்னு சொல்லி கேட்டாரு தான் எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு இந்த என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எனக்கு தோணுச்சு ஆனா நான் ஒன்னும் பண்ணல ஆனா இவர் என்ன சொன்னாரு இந்த கருவை களைச்சே தான் ஆகணும் இது என்னுடைய குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு சரி இவனுடைய கருவை நம்ம ஏன் வயிற்றுல சுரக்கணும் இவன் இவங்களோட இவனோட குழந்தையே இல்லைன்னு சொல்லி சொல்றான் இவனை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் குழந்தையே பெற்று தரக்கூடாதுன்னு சொல்லி நானும் வைராக்கியமாக முடிவெடுத்து நேராக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து கருவா களைச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தேன் அதே மாதிரி நைட்டு மறுபடியும் ஃபோட்டோ எடுத்தேன் என்ன அசிங்க சிங்கமாக சரி ஃபோட்டோ தானே எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நானும் விட்டு பார்த்தா கடைசியில் இவன் என்ன பண்ணி வச்சிருந்தான் தெரியுங்களா காலையில் ஏஞ்சி அந்த ஃபோட்டோவை நான் வழக்கம் வழக்கம் போல் அழைச்சிடுவேன் எப்பயுமே டெய்லி நைட்டு ஃபோட்டோ எடுத்தானா மறுநாள் காலையில் வந்து அவன் ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அந்த ஃபோட்டோவை அழைச்சிடுவேன் ஆனால் அன்னைக்குன்னு வந்து அழைக்க போகலான்னு சொல்லி பார்க்கும்போது அவன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அந்தரங்க ஃபோட்டோ எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டான் அப்போவே எனக்கு இவன் மேலே கோவம் வந்துடுச்சு இவனை கொண்டுடலான்னு நான் முடிவெடுத்தேன் ஏன்னா என் கருவும் களைஞ்சி போச்சு என்னுடைய மானத்தையும் இவன் இவனோட ஃப்ரெண்டுக்கு அமுச்சு விட்டான் இதுக்கப்புறம் இவன் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு செஞ்சுதான் மறுபடியும் அந்த மலர் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு எலி மருந்தை வாங்கினேன் வாங்கி இவன் வழக்கமாக குடிக்கிற மருந்து பா சரக்கு பாட்டிலில் தெரியாமல் இவனுக்கு தெரியாமல் ஊற்றி வச்சுட்டேன் இவன் அதை குடிச்சு இறந்தும் போயிட்டான் அதுக்கப்புறம் தான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன் போலீஸும் வந்து இவனை தூக்கிட்டு போச்சு ப்ளேஸ் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு திருப்பி ரிட்டன் கொடுத்தாங்க ஆனால் நான் போலீஸ்கிட்ட அடைஞ்சலான்னு முடிவு செஞ்சேன் ஆனா அந்த எங்க அம்மா ஃபோன் பண்ணும்போது எங்க அம்மாவை நினச்சி நான் வருத்தப்பட்டேன் எங்க அம்மாவுக்குன்னு யாரும் இல்ல தான் நான் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லி வந்து முடிவு செஞ்சேன் எப்படியாவது சமாளிச்சிடலான்னு ஆனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கண்டுபிடிச்சுதான் அதை எப்படி கண்டுபிடிச்சேன்னு தெரியுங்களா உங்க வீட்டுக்கு நான் எதார்த்தமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் உங்கள் வீட்டை சோதனை போட்டது பார்த்தப்போ எனக்கு ஒன்றுமே கிடைக்கவே இல்லை சரி இவங்க சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும் நல்லவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் போகலான்னு போகும்போது தான் சைடில் செவத்துக்கு பக்கத்தில் ஒரு எலி ஒன்று செத்து கிடந்தது அந்த எலி செத்து கிடந்ததை பார்த்த உடனே என்னடா அது எலி செத்து கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா எலிபாசனம் ஒன்று கடந்துச்சு அதில் மலர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு எழுதியிருந்தது மலர் ஹாஸ்பிட்டலில் வந்து எலிபாசன வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எனக்கு சந்தேகம் அதிகமாச்சு ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே உங்கள் கணவர் மாரடைப்பால சாகல பாய்சன் சாப்பிட்டு தான் இறந்திருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க இங்கே அந்த பாய்சனுக்கான அறிகுறியும் வந்து இருக்குது எலிபாஷனும் வந்து இருக்குது அதனால் அந்த பாய்சன் வந்து எங்கே வாங்கினீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அதை பார்த்தேன் அதில் மலர் ஹாஸ்பிட்டல்னு எழுதிருந்தது அதுக்கப்புறம் மலர் ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போனேன் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அந்த டாக்டர் உண்மை என்னன்னு என்கிட்ட சொன்னாங்க வேணுமனே நீங்கள் கருவை கலச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லும்போது தான் எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துச்சு ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கும்போது சார் இதுக்கப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது நீங்கள் என்ன என்ன அரெஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவிதை சொல்லும்போது யாருமா சொன்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் ஒரு என்கொயரிக்காக வந்து நான் வந்தேன் நீ கொலை செஞ்சான்றதையும் நான் கண்டுபிடிச்சேன் ஆனா நீ கொலை செஞ்சதுல ஒரு நியாயம் இருக்குது உன்னுடைய கணவர் உன்னை அடிச்சு துன்புறுத்திருக்காரு உன்னுடைய மானத்தை தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்திருக்காரு மேலும் உன்னுடைய குழந்தைய அழிச்சிருக்காரு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய குற்றம் இதுக்கு நீ தண்ட நீ வந்து பாரதி கண்ட பொதுமை பெண்ணு அதனால நீ உன்னுடைய கணவருக்கு கொடுத்த தண்டனை மிக சரியானது இதை நமக்குள்ளேயே மூடி மறைச்சிடலாம் அதனால நீ உன்னுடைய வேலையை பாரு இனிமேல்ட்டாவது நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடு உன்னுடைய அப்பா அம்மா சொல்கிற சொல்றத கே சொல்கிறத கேளு நீ காதல்ன்ற பேரில் ஒரு கணவனை ஏற்படுத்திக்கிட்டு இன்றைக்கி இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஆயிருக்க அதனால் பெற்றவங்க பேச்சை என்றைக்குமே மதிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அறிவுரை சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு மற்றும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்